<laughs> நான் ரூம் போட்டு சிரிச்சுக்கிறேன்டி.
ஓ, ரூம் போட்டு வச்சிருப்பியா? ரூம் நம்பர் என்ன? எங்க சாவி? ரூம் வேற போட்டியா?
ஆ ஆமாம், எப்போ பார்த்தாலும் நான் டெரராகவே பார்ப்பியா?
என்னய்யா இது? என்ன சாவி இது? ஆ. அப்புறம்?
ஏய் சத்தியமாக சொல்கிறேன்டி, இந்த மாதிரி ஒரு அழகான பொண்டாட்டி இங்கே வச்சு போட்டு எவனாவது அங்கே போய் ரூம் போடுவானாடி?
ஆ. ஆ. அப்படியா?
சொல்லுடி.
அப்படியா? அப்படியா? என்னை பத்தி சொல்லு, அழகா இருக்கிறேனா? ஆ ஆ.
ஏண்டி உன்னை போய் அழகு இல்லைன்னு யாராவது சொல்லுவாங்களாடி? உன் அழகை பார்த்து தாண்டி நான் கல்யாணமே பண்ணேன்.
ம். அப்படியா? நம்ப முடியலையே.
ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறேன்,
ம்.
வர வர எனக்கு போதே இறங்கி போச்சு.
ஏன்?
ஏதோ ஒரு மந்திரம் பண்ணியிருக்கிற. சரி விடு, அது அப்புறம் பேசலாம்.
ஆ.
சத்தியமாக சொல்கிறேன், நான் வந்துட்டு ஒரே ஒரு கேள்வி கேட்கணும்.
ம்.
உண்மையிலே என்னை பிடிச்சி தான் கல்யாணம் பண்ணியா, இல்லைன்னா என்னுடைய கவர்மெண்ட் போஸ்டிங் பார்த்துட்டு கல்யாணம் பண்ணியா?
ம். சே, என்ன இப்படி சொல்லிட்டீங்க?
எனக்கு டவுட்டு. ம்
நீங்க என்ன பொண்ணு பார்க்க வரும்போது என்னை பார்த்து ஒரு பார்வை பார்த்தீங்களா?
ம்
ஒரு கண்ணால அதுலதான் விழுந்துட்டேன்.
ஆமாம், சத்தியமா என்ன ரொம்ப பிடிக்குமாடி.
ம். ரொம்ப ரொம்ப.
ஆனால் கல்யாணம் பண்ணதுலேருந்து இன்னைக்கு தான் நீ சிரிச்சதே நான் பார்த்துட்ருக்கேன்.
ம்.
இது வரைக்கும் எப்போ பார்த்தாலும் கடுகுல என்ன போடுவாங்க தெரியுமா? சட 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 சடன்னு அந்த மாதிரி ஒரு சிரிப்பு இருக்கும்.
அப்படி
நிஜமே சொல்கிறேன், என் ஒய்ஃபு கிடைச்சதுக்கு ரொம்ப சந்தோஷப்படுறேன்டி. ஆனால் நீ ஏதோ கேட்பே அடிக்கடி, என்ன வேணும் சொல்லு, இப்போ சொல்லுடி, என்ன வேணும் சொல்லு.
எனக்கு எது வேணாம், நீங்க குடிக்காம இருந்தா அதுவே போதும்.
ஏய் என்னப்பா சொல்லுடி, ஏதோ ஒன்று கேட்டுக்கிட்டே இருப்ப, என்ன வேணும் என்ன வேணும் ஒன்று வாங்கிட்டு வாங்க வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிக்கிட்டே இருப்ப. அது என்னன்னு சொல்லு. இப்போ நான் சந்தோஷமா இருக்கேன், நீ என்ன கேட்டாலும் நான் வாங்கி தரேன்.
அப்படியா?
ம் ம்
எனக்கு ஒரு ரெண்டு பவுன்ல செயின் வேணும்.
ஏண்டி வச்சேடி ஆப்பு எனக்கு. ஏண்டி ஏண்டி ஏதோ பெருசாக ஏதோ ஒன்று கேட்பேன்னு பார்த்தா ரெண்டு மூணு செயினோட நிறுத்திட்டேன். இன்னொன்று கேட்படி, செயினை விட்டுரு, அதான் வீட்டில் ட்ரால இருக்குது, உங்கள் அப்பா கொடுத்த சீதனம் ஐம்பது பவுன் இருக்குது, அது இருக்குது இது இருக்குது, அதோட இன்னொன்று கேட்பேடி.
அப்புறம் வேற என்ன? வேற எனக்கு இப்ப ஓ, அந்த புடவையா?
அடிக்க புடவையும் இல்லை, பட்டு புடவை இல்லை, இன்னொன்று கேட்ப.
பட்டு புடவை. அப்புறம் என்ன கேட்பேன்? சரி, எனக்கு ஞாபகம் இல்லை, நீங்களே சொல்லுங்க.
நானே சொல்லட்டுமா?
ம்.
ஆ ஒரு அழகான ஒரு பேபி, உன்ன மாதிரி ஒரு பேபி கேட்பே, மறந்தே போயிட்டேடி.
ஐயோ.
கத்துப்பா.